பிள்ளைகளும் பெற்றோர்களும் தேவனுக்கு மகிமையுண்டாகட்டும். வேதம் காண்பிக்கிறதான அந்த சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் யார், நம்முடைய காரியங்கள் என்ன, நம்முடைய பிள்ளைகள் யார், நம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்கள் என்ன, தேவன் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறது என்ன, நம்முடைய பிள்ளைகளிடத்திலே எதிர்பார்க்கிறது என்ன என்பதை நாம் சரியாய் உணர்ந்து கொள்ளுகிற போது அந்த ஒரு தெய்வீக ஆசீர்வாதம் நம்முடைய குடும்பங்களுக்குள்ளாக கடந்து வரும். ஆண்டவர் ஏன்னு சொன்னா அந்த பிள்ளைகள் தேவனுக்கு மகிமையுண்டாகட்டும். அந்த வேதம் சொல்லுகிறது, பிள்ளைகள் கர்த்தரால் வருகிற சுதந்திரம், தேவனுடைய ஈவு. ஆண்டவர் தான் ஆசீர்வதித்து தருகிறார். ஏதோ பிள்ளைகள் நம்முடைய சொத்துக்கள் அல்ல, தேவனுடைய ஈவு. அதை ஒவ்வொரு நாளும் என்ன செய்ய வேண்டுமா, உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏசாயா 8:18 பேசுகிற போது சொல்லுகிறார், இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் இஸ்ரவேலில் எப்படி இருக்கிறோம், அற்புதங்களாகவும் அடையாளங்களாகவும். அந்த அந்த வார்த்தைகளை நாம் பார்க்கும்போது எப்படி பேசுகிறதை பார்க்கிறோம். இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, ஆண்டவர் நம்மை நம்பி பிள்ளைகளை நம்மிடத்திலே கொடுத்திருக்கிறார். பிள்ளைகளுக்குரிய அந்த ஆசீர்வாதம் ஏசாமி சொன்னார், பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதுக்கு என்ன செய்யுங்க, நீங்கள் இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள். ஏன்னா ஒரு தெய்வீக ஆசீர்வாதம் எங்கே வருகிறதா, அந்த பிள்ளைகள். ஆண்டவர் நம்மகிட்ட எது கொடுத்திருக்கிறார் சொல்லுகிறார், கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகள். ஒவ்வொரு நாளும் நமக்கு என்ன இருக்கணும்னு சொன்னா, நம்முடைய பிள்ளைகளை பார்க்கிற போதெல்லாம் இது தேவன் கொடுத்த ஈவு, ஆண்டவர் என்னிடத்திலே கொடுத்திருக்கிறார். தேவன் ஒன்றை ஒருவனிடத்திலே கொடுப்பாரானால் ஒவ்வொரு நாளும் என்ன எதிர்பார்ப்பார்னு சொன்னா, அவன் ஒரு உக்ரானக்காரன். அவன் ஒரு நாள் என்ன செய்ய வேண்டி இருக்கிறதா, ஒரு நாள் கணக்கு கொடுக்க வேண்டும். ஆண்டவருக்கு மகிமுண்டாட்டம் சொல்ல, நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் இஸ்ரவேலிலே அற்புதங்களாகவும் அடையாளங்களாகவும். அந்த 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 உணர்வுக்குள்ளாக நாம் கடந்து போகிற போது பாருங்க, எல்லா இடங்களிலும் நீங்க ஆதியாகமம் 33:5 ஏசா வந்து அங்கே யாக்கோபை சந்திக்கிற போது ஒரு முதல் கேள்வி கேட்பான், இவர்களெல்லாம் யார் என்று சொல்லுகிற போது ஏசாவுக்கு யாக்கோபு பதில் என்ன தெரியுமா சொல்லுவான், தேவன் உமது, பாருங்க சொல்லுகிறான், தேவன் உமது அடியானுக்கு அருளின பிள்ளைகள். கர்த்தருக்கு மகிமுண்டாட்டம். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் கொடுத்தது.
அப்போ நான் தேவனிடத்திலிருந்து இதை வாங்கி இருக்கிறேன். இது ஏதோ என்னுடைய திறமையினால் ஆனது அல்ல, என்னுடைய முயற்சிகள் அல்ல. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் என்ன செய்திருக்கிறார்? என்னை நம்பி என் கையிலே கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்ம பிள்ளைகளை பார்க்கிற போது, பிள்ளைகளுடைய காரியங்களை பார்க்கிற போது, ஏன்னா எல்லாத்தையும் நீங்க அவனுக்கு சொல்லிக் கொடுத்தாக வேண்டும். சமுதாயம் குறித்து, உறவுகள் குறித்து, சமுதாயத்திலே அவன் ஆற்ற வேண்டிய காரியம் எல்லாவற்றையும் நாம் என்ன செய்யணுமா? போதித்தாக வேண்டும். நாம போதிக்கலைன்னா யார் போதிக்க முடியும்? நாம சொல்லிக் கொடுக்கலன்னா யார் சொல்லிக்க முடியும்? ஒவ்வொரு நாளும் பாருங்க, இன்றைக்கு பிள்ளைகள் தாறுமாறாய் வளர்ந்து இருக்கிறாங்கன்னு சொன்னா யார் காரணம்? இயேசுசாமி சொன்னார், பிள்ளைகளை என்னிடத்திலே வரவிடுங்கள். எத்தனை பேர் பிள்ளைகளை இயேசுவினிடத்திலே வரவிடுகிறார்கள்? ரட்சிக்கப்பட்டிருக்கிறான், விசுவாசியா இருக்கிறான், ஆண்டவர் பேர்ல அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கிறேன்னு சொல்லுகிறான். பிள்ளைகளை ஒரு ஜெபத்துக்கு அனுப்புறது இல்லை. எல்லார் கையிலையும் கர்த்தர் பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார், எல்லா குடும்பங்களையும் கர்த்தர் பிள்ளைகளை வைத்திருக்கிறார் இல்லையே? அப்போ நாம என்ன எதிர்பார்க்கிறோம் சொன்ன, ஆண்டவர் சொன்னார், பிள்ளைகளை என்னிடத்திலே வரவிடுங்கள், பிள்ளைகள் என்னிடத்திலே வருகிறதுக்கு தடை பண்ணாதிருங்கள்னு சொன்னார். யார் தடை பண்ணி இருக்கிறோம்? நீ வீட்டில் உட்காந்து இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கோ அப்படின்னா நீ என்ன பண்ணிட்டேன்னு அர்த்தம்? உன் பிள்ளை தேவ சமூகத்துக்கு வராதபடி தடை பண்ணி இருக்கிறாய். பரவாயில்ல, நீ போய் டியூஷனுக்கு போயிட்டு வந்துரு, அம்மா ஜெபத்துக்கு போயிட்டு வந்திருக்கிறேன்னா நீ பிள்ளையை தேவ சமூகத்துக்கு வராதபடிக்கு தடை. ஒவ்வொரு நாளுங்க, அது ஒரு ஜெப கூட்டமாகட்டும், ஒரு சண்டே ஸ்கூல் ஆகட்டும், மற்ற ஆராதனைகள் ஆகட்டும், எதுவாகட்டும், உங்கள் பிள்ளைகள் சபைக்கு, ஆராதனைக்கு, தேவ சமூகத்துக்கு வராமல் போவதற்கு யார் காரணம்? வேதம் என்ன சொல்லுகிறது? பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதில் அதை என்ன செய்ய மாட்டான், விடாதிருப்பான்னு சொல்லுது. நடத்தணும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஏன்னா தேவனை அறிகிற அறிவிலே அவர்கள் நிரம்பி இருக்க வேண்டும்.